நடிகை Tamanna தமிழ், தெலுங்கு, இந்தி cinema துறையில் பிரபல நடிகையாக இருப்பவர். சமீபத்தில் நடந்த ஒரு நேர்காணலில் திரையுலக பிரபலங்கள் பலரும் பங்கேற்றார்கள். நிகழ்ச்சியில் தமன்னா பங்கேற்று தனது அனுபவத்தை பகிர்ந்தார். இளம் வயதிலேயே எனக்கு ஒரு நடிகையாக வேண்டும் என்ற எண்ணம் எப்படி வந்தது என்று தெரியவில்லை. நான் சந்தித்த நபர் என்னுடைய பெயரில் ஏ மற்றும் எச் எழுத்தை கூடுதலாக சேர்த்தால் நன்றாக இருக்கும் என ஆலோசனை வழங்கினார். டிஜிட்டல் வளர்ச்சி பற்றி தமன்னா கூறும்போது, திரைப்படங்களை பார்க்க விரும்பினால் OTT மூலம் செல்போனிலும் எங்கிருந்து வேண்டுமானாலும் பார்க்கலாம். திரைப்படத்தை அனுபவித்து ரசித்து பார்க்க வேண்டுமென்றால் திரையரங்கம் சென்றுதான் பார்க்க வேண்டும். இப்பொழுது அப்படி இல்லை. இறப்பு என்பதை மனிதர்களாகிய நாம் என்றாவது ஒரு நாள் எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். அதை கண்டு நாம் அச்சப்பட தேவையில்லை. இருப்பினும் என்னுடைய பெற்றோர் மற்றும் என்னுடைய அன்புக்குரியவர்கள் இழப்பு பற்றிய பயம் எனக்கு உள்ளது. மக்கள் நம்மை விட்டு பிரிந்து செல்வதை பார்ப்பது எளிதான விஷயமல்ல என்று கூறினார். ஆனால் எனக்கு மரணம் பற்றிய பயம் என்னை சார்ந்து இல்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார்.